This is my sweet lifestyle. நாங்கள் இங்கே நல்லாயிருக்கோம். நீங்கள் எப்படி இருக்கீங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். லாஸ்ட் வீக்கில் வந்து ஃபோர் டேஸ் லீவ் விட்டுருந்தாங்க. அதுக்கு சொந்த ஊர் போயிருந்தோம். என்னதான் இருந்தாலும் ஒரு நாள் லீவ் விட்டுருந்தாலும் சொந்த ஊரில் போய் இருக்கிறது சந்தோஷமான இதுதான். அதனால் ஊருக்கு போயிருந்தோம். அதில் வந்து ஃபங்க்ஷன்ஸ் இருந்துச்சு, ட்ராவல் இருந்துச்சு, அப்புறம் கோயிலுக்கெல்லாம் போயிருந்தோம். அப்புறம் சனி பிரதோஷம், பர்த்டே எல்லாம் இருந்துச்சு. அதான் உங்களோட ஷேர் பண்ணலான்னு இருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிக்ஸ்டீன் எயிட் வந்து தம்பிக்கு பர்த்டே, அதாவது என் பையனுக்கு பர்த்டே. அதனால வந்து நாங்கள் ஊருக்கு போயிட்டு அங்கே செலிப்ரேட் பண்ணலான்னு தான் கிளம்பியிருந்தோம். நாங்கள் பதினாலாந்தேதியே ஊருக்கு கிளம்பிட்டோம். பதினஞ்சாந்தேதி ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு பதினாறாந்தேதி தம்பிக்கு பர்த்டே. ட்ரெஸ்லாம் அங்கேயே பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு ஆதார் கார்டு எடுக்கிற வேலைலாம் இருந்துச்சு. எல்லா வேலையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நை ஒரு நைட்டு போல் தான் வந்து கேக்கெலாம் கட் பண்ணியிருந்தோம். அந்த ஆகஸ்ட் மாதத்தில் தான் என் தங்கச்சிக்கும் பர்த்டே. அதனால் வந்து ரெண்டு பேரும் சேர்ந்தே கேக் கட் பண்ணாங்க. தம்பியோட சேர்ந்து கட் பண்ணுங்கிறதுக்காக தான் அவள் பர்த்டேக்கு வந்து கேக்கு கட் பண்ணவே இல்லை. ரெண்டு பேரும் வந்து சேர்ந்து கட் பண்ணியிருந்தாங்க.
இந்தாங்க குஞ்சுமணி. ஹாய் ஹாய் சொல்லு. ஃபேன் ஓடுதாண்டி. ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு. ம் சாப்பிட்டீங்களா?
சரி, நீ அழுவாத, நீ வாடி.
வாய வரு, வாய வரு, வாய.
அடுத்து அவள் ரொம்ப பாருங்க. அடுத்தது
ஏன் அவ படுத்தா என்ன? சரி, அவ அடி இங்கே படுத்திருக்கா. வாடா, அதர்வா.
அழுவான், அழுவே நிப்பாட்டிட்டு அவனே திரும்பி வம்பளப்பான்.
நீ போயிடாத, உதைக்கிறது பின்னாடி மண்டை கொடுக்கணும். நான் யாராவது புடவாசம் போவாங்க, பின்னால
கேக்கெலாம் வெட்டி செலிப்ரேட் பண்ணதுக்கப்புறம் அன்றைக்கி டே சூப்பராக போணுச்சு. மறுநாள் பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை வெளியில் உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தோம். ரெண்டு பேரும் வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்களாம். இவன் ஆத்தா மேலேயும் படுக்கக்கூடாதான், அம்மா மேலேயும் படுக்கக்கூடாதான். இப்படியே வந்து தினைக்கும் இப்படி தான் சண்டை போட்டுகிட்டே இருப்பாங்களாம். க்யூட்டாக இருந்துச்சு. என்ன தான் இருந்தாலும் சின்ன பிள்ளைங்கள வந்து சின்ன பிள்ளைகளை ரசிக்கும் போது சூப்பராக தான் இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா மறுநாள் சனிக்கிழமை சனி பிரதோஷம் கோயிலுக்கு போயிருந்தேன். நான் இங்கே ஊரில் இருந்த வரைக்கும் வந்து அடிக்கடி வந்து சிவன் கோயில் போவேன். கோயிலுக்கு போயிட்டு போயிட்டு வருவேன். பட் இங்கே பாண்டிச்சேரி வந்ததுக்கப்புறம் எந்த கோயிலுக்கும் போகிறதும் இல்லை. அங்கே ஊருக்கு போனாலும் வந்து வீட்லேயே டைம்லாம் போயிடுது, கோயிலுக்கு அங்கே போக முடியல. இந்த வாட்டி வந்து கோயிலுக்கு போயே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சனி பிரதோஷம் அதுவும் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டேன். ரொம்ப நாள் கழிச்சு இந்த கோயிலுக்கு போனது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஊருக்கு வந்துட்டு அம்மா வீட்டுக்கு போகாமல் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக அம்மா வந்து கூப்பிட்டுருந்தாங்கங்கிறதுக்காக ஊருக்கு போயிருந்தோம். பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை அம்மா அண்ணன் எல்லாருமே சேர்ந்து வந்து கோயிலுக்கு போயிருந்தாங்க, குலதெய்வம் கோயிலுக்கு. இந்த கோயிலுக்கு நான் போய் கிட்டத்தட்ட ஒரு ஆறு வருஷத்துக்கிட்ட ஆகுது.
போயிட்டு இந்த வாட்டி கோயிலில் போனது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு தான் போக முடியல. நான் அம்மா வீட்டு குலதெய்வம் கோயிலுக்கு போனது வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஃபேமிலியோடு என்ஜாய் பண்ணிவிட்டு போயிருந்தோம். பெரிய பையனை மட்டும் விட்டுட்டு நானும் சின்ன பையனும் மட்டும் போயிருந்தோம். போயிட்டு அங்கே சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்திருந்தோம். இங்கே அம்மா வீட்டு குலதெய்வம்னு பார்த்திங்கன்னா வீரன். இதே மா மாமியார் வீட்டு குலதெய்வம்னு பார்த்திங்கன்னா ஐயனார். நாங்கள் ரொம்ப நாள் ஆயிடுச்சு கோயிலுக்கும் போய் எங்கள் குலதெய்வத்துக்கு. இந்த குலதெய்வத்துக்கும் வந்து நாங்கள் கல்யாணம் ஆகி ரெண்டு டைம் தான் போயிருக்கேன். என் ஹஸ்பண்ட் வந்தது கிடையாது, நான் மட்டும் தான் போயிருக்கேன். ஃபஸ்ட் டைம் அண்ணன் பையனுக்கு வந்து மொட்டை அடிச்சிருந்தாங்க, அப்போ போனது தான். அதுக்கப்புறம் ஒரு ஆறு வருஷம் கழித்து இப்போ தான் வந்து ஃபஸ்ட் டைமாக கோயிலுக்கு போகிறேன். இந்த வாட்டி கோயிலுக்கு போனது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. வீட்டு குலதெய்வம் வந்து மன்னார்குடி நியர்பை இருக்குது, அங்கே போனோம். எங்கள் குலதெய்வம் மாமியார் வீட்டு குலதெய்வம்னு பார்த்தீங்கன்னா தஞ்சாவூரில் இருக்குது. தஞ்சாவூரில் பள்ளி கரகத்தில் இருக்குது. ரொம்ப நாள் ஆகிடுச்சி இந்த கோயிலுக்கு போயிட்டு. போனதில் ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. இந்த வாட்டி இப்போ ஊருக்கு போய் எங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு தான் போகலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணியிருந்தோம். பட் வந்து தீட்டு இருக்குது அப்படிங்கிறனால வந்து குலதெய்வம் கோயிலுக்கு போக முடியல. அம்மா வீட்டு குலதெய்வம் கோயில் போனது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அங்கே கோயிலுக்கெலாம் போயிட்டு மதியம் வந்து அண்ணி எல்லாம் சாப்பாடு கிளறி எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க.
ஆத்தா ஈஸ்வரி
அங்கேயே கோயிலே உட்காந்து சாப்பிட்டுட்டு கொஞ்ச நாள் என்ஜாய் பண்ணிட்டு ஒரு நாலு மணிக்கு மேலே வந்து ஊருக்கு கிளம்பி வந்திருந்தோம்.
வேலை தாங்களேயா.
இப்போ தான் ரீசெண்ட் டைமாக வந்து இந்த கோயிலுக்கு கும்பாபிஷேகம் பண்ணியிருந்தாங்க. நான் கும்பாபிஷேகத்துக்கு வரல, அம்மாலாம் வந்திருந்தாங்க. பார்த்திங்கன்னா வெயில் அன்னைக்கு பயங்கர வெயில், அங்கே நிற்கவே முடியல. தரையெல்லாம் பயங்கர சூடாக இருந்துச்சு. சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அங்கேயே சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ஊருக்கு கிளம்பி வந்தாச்சு. அன்னைக்கு ஈவினிங்கே வந்து நாங்கள் ஊருக்கு கிளம்பி வந்துட்டோம். பார்த்திங்கன்னா பாண்டிச்சேரி வந்து மறுநாள் திங்கக்கிழமை கிளம்பலான்ட்டு பிளான் போட்டிருந்தோம். அன்றைக்கி மறுநாள் பார்த்திங்கன்னா ஆத்துக்காரோட மாமா பையனுக்கு வந்து என்கேஜ்மெண்ட்டுன்னு சொல்லியிருந்தாங்க. ஒரே தடியாக வந்துட்டோம். அந்த என்கேஜ்மெண்ட்டையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஊருக்கு கிளம்பலான்ட்டு அன்றைக்கி பையனுக்கு ஸ்கூல் லீவ் விட்டுட்டாங்க. அப்புறம் ஹஸ்பண்டும் ஆஃபீஸில் லீவ் போட்டுட்டு அப்புறம் இருந்துட்டு என்கேஜ்மெண்ட்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நாங்கள் மறுநாள் கிளம்பியிருந்தோம். ஃபேமிலியோட ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வேனில் போயிட்டு வந்திருந்தோம். ரொம்ப நாள் கழித்து ஃபேமிலியோடு போனது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஃபைனலாக வரிசையும் வச்சு கொடுத்துட்டு அப்புறம் பொண்ணுக்கு பொட்டெல்லாம் வச்சுட்டு அப்புறம் ப தாம்பூலத்தை மாற்றினாங்க. மாற்றினதுக்கு அப்புறம் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறதுனா பிரச்சனை கிடையாது. ஆனால் அந்த வாண்டு பசங்களை வச்சு சமாளிக்கிறது தான் மிகப்பெரிய வேலையாக இருந்துச்சு. ரோட்லேயே சுற்றுறாங்க, வே உள்ளார வீட்டுக்குள்ளேயே வரமாட்றாங்க. அந்த மாரி வந்து சேட்டை பண்ணிகிட்டே இருந்தாங்க. ஃபைனலாக வந்து என்கேஜ்மெண்ட்டு தட்டெல்லாம் மாற்றிட்டாங்க. தட்டெல்லாம் மாற்றினதுக்கப்புறம் டிஃபன் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் கிளம்பியாச்சு. மறுநாள் பார்த்திங்கன்னா ஊருக்கும் நாங்கள் கிளம்பி வந்துட்டோம்.
மார்னிங்கே கிளம்பிட்டோம். ஏன்னா மழை வரும் அப்படிங்கிறதுனாலே வந்து மார்னிங்கே ஊருக்கு கிளம்பலான்னு சொல்லிட்டு தான் கிளம்பி ஹஸ்பண்ட் வந்து வண்டியிலே வந்துட்டாங்க. நாங்கள் வந்து பஸ்ஸில் போயிருந்தோம். இந்த ஃபோர் டேஸ் எப்படா வரும்னு வெயிட் பண்ண காலம் போய் ஃபோர் டேஸ் எப்பட்றா போணுச்சு அப்படிங்கிறது வந்து ரொம்ப இதாக இருந்துச்சு. ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். ஃபோர் டேஸ் எப்படி போணுச்சுன்னே தெரியல. நாங்கள் ஃபோர் டேஸ் நினச்சிட்டு போனோம், ஃபைவ் டேஸ் ஆயிடுச்சு. ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு பஸ்ஸில் வந்து கிளம்பி ஊருக்கு வந்தாச்சு. இன்றைக்கி இந்த வீடியோ தான் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். எங்கள் நேட்டிவ் சம்மந்தமான வீடியோ உங்களுக்கு வேணும்னா கம் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இன்றைக்கி இந்த வீடியோ தான் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thanks for வாட்சிங்.